அசைவ உணவுகளில் அதிக கொழுப்பு சத்து இல்லாத சுமார் எண்பது முதல் எண்பத்தஞ்சு சதவீதம் வரை அதிக புரதச்சத்து உள்ள தனித்துவமான சுவை உள்ள கருவாட்டில் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் உள்ளதால் சளி இருமல் உள்ளவர்கள் கருவாட்டு குழம்பை சாப்பிடுவது ரொம்பவே நல்லது. பெண்களுக்கு நீர்ப்பை, சினைப்பை, கருப்பையில் ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்ய உதவும். கருவாட்டில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி உடல் உறுப்புகளில் போதுமான ஊட்டச்சத்தை அதிகரிக்கும். இதுபோல் பல நோய்களை தீர்க்கும் கருவாட்டை இதய நோய், செரிமான பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் சாப்பிடவே கூடாது. அதிலும் குறிப்பாக இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் உள்ளவர்கள், கடுமையான சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் தொடவே கூடாது. சருமத்தில் அரிப்பு, வீக்கம், அலர்ஜி உள்ளவர்கள் சாப்பிடக்கூடாது. பல எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது.